வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஃப்ரைடே ஃப்ரைடேனால எல்லாருக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். நிறைய பேர் ஆஃப் டே லீவ் போட்டுருவாங்க, நிறைய பேர் பர்மிஷன் போட்டு வீட்டுக்கு போவாங்க. நம்மளுக்கு பர்மிஷனும் கிடையாது, லீவும் கிடையாது, எப்பவும் ஃப்ரீயாக தான் இருக்கேன். என்ன வெட்டியாக இருக்கேன் வெட்டியாக இருக்கேன்னு சொல்லுங்க. இப்போ வெட்டியாக இருக்கேன்னு சொல்கிறது இல்லை. ஒரு இருபது நாளாக கரெக்டாக இருக்குது வேலை. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். கடைக்கு போடுறது, மிளகாத்தூள் அரைக்கிறது, அப்புறம் வீட்டில் எதுன்னு தர்றது, பேக் பண்ணுறது, லோக்கலில் வந்து நானே எடுத்துன்னு போய் கொடுத்துட்றது, கொஞ்சம் தொலை இருந்தால் கொரியரில் எடுத்துன்னு போய் கொடுக்குறது, கரெக்டாக இருக்க வேலை. கீழே தம்பி கூட கொஞ்ச நேரம் விளாட்றது, பேரன் கூட விளாட்றது, டைம் போகிறதே தெரில, கடகடன்னு போகுது. ரொம்ப நாளாக சொல்லியிருந்தேன், என்னடா வெட்டியாக இருக்கேன் நான், நான் ஒன்றும் பண்ணுறது இல்லையே, இந்த கொரோனா முடிஞ்சு ஆஃபீஸ் வரையும் போயிட்டு அப்படின்னு நினச்சேன். ஓகே, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்திருக்கு. வேலை இருக்கிறதால உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குது, உடம்பு கொஞ்சம் இழைச்சிருக்கு. தொண்ணூறு கிலோ, நூற்றி ஒரு கிலோ தொண்ணூறு கிலோ, நூற்றி பதினோரு கிலோ கம்மி பண்ணிட்டேன். முக்கிய காரணம் டயட்டுன்றதை விட பூசணிக்காய் ஜூஸ். ஆமாம், டெய்லி டெய்லி ஒரு மூணு கிளாஸ் நாலு கிளாஸ் குடிச்சிடுறது. அது என்ன ஆகிடுது, வயிறு அப்படியே டும்முன்னு ஆகிடுது. ஒரு பதினொன்று பன்னெண்டு வரைக்கும் பசி இருக்காது. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றது. அப்புறம் நூ நுறுக்கு தீனின்னா அந்த சுண்டல், ஆப்பிள், என்னென்ன இருக்குது வீட்டில், பழம், வாழைப்பழம் அதெல்லாம் சாப்பிட்ருப்பேன். சாயங்காலம் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிடுவேன். சில சமயம் சிக்ஸ் தேர்ட்டி கூட ஆகிடுது. இருந்தாலும் பரவாயில்ல சொல்லி முடிச்சிடுவேன். அதோட மறுநாள் தான். முக்கிய காரணம் வந்து ட டயட்டு தான். டயட்டில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது பூசணிக்காய் ஜூஸ். உண்மையில் பெஸ்ட்டுங்க அது. நல்லா அதான் மோஷன் ஃப்ரீயாக போகுது. குடல் சுத்தம், என்னது உடல் குடல் சுத்தம் உடல் சுத்தம்வாங்க. அதுக்கோசரம் நம்ம மோஷன் ஃப்ரீயாக போனால் உடம்பு நல்லாயிருக்கும். Constipation is a father of டிசீஸ்ன்னுவாங்க. அதனால் இப்போ நான் கொஞ்சம் உங்களுக்கு எதனா வித்தியாசம் தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. I feel better. ஒரு பத்து கிலோ கம்மியானால் கொஞ்சம் ஆக்ஷனாக இருக்குது. ஒரு பத்து கிலோ மூட்டை தூக்கின்னு போயிட்டு இறக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஃபீல் இருக்குது. இன்னும் ஒரு பத்து கிலோ குறைச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். ஓகே, இன்றைக்கி வந்து நான் நெல்சன் மாணிக்கம் ரோட்டில் இருக்கேன். கிட்டத்தட்ட அமிஞ்சிக்கரை. அங்கே இருக்கிற ஆர்ஃபனேஜ், மன வளர்ச்சி குன்றிய ஆர்ஃபனேஜுக்கு நான் போகிறாங்க. ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி ஒரு அன்னதானம் போடுறதுக்கு போகிறேன். அதாவது ராஜு பிரதர் கலிஃபோர்னியாவில் இருக்கார். அவர் வந்து அவங்களுடைய elder son, younger son and daughter in law அவங்களோட பர்த்டே முன்னிட்டு இவர் அன்னதானம் பண்ணி கலை நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருந்தார். Thank you thank you Raju brother, thank you so much for your support. நீங்கள் வந்து அவங்களுக்கு மட்டும் அன்னதானம் போடல, நகல் கலைஞர்களுக்கும் அன்னதானம் போடுறீங்க. கலை நிகழ்ச்சி நடத்துறதால அவங்களுக்கும் அன்னதானம் போடுற மாதிரி நாங்களும் அவங்க உட்காந்து சாப்பிடுவோம், சாப்பிட்டு வருவோம். Okay, thank you thank you. அவங்க கூட உட்காந்து சாப்பிட்றப்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி போகிறோம். அதாவது அவங்களுடைய எல்டர்சன் ஆகாஷ் பதிமூணாம் தேதி பர்த்டே முடிஞ்சிருக்கு அவருக்கு. அதை முன்னிட்டும் இன்னைக்கு பிறந்தநாள் காணும் சர்வேஷ், யங்கர்சன் சர்வேஷுக்கும் அவங்களுடைய டாட்டர்லா தேஜஸ்வி அவங்களுக்கும் many more happy returns of the day. God bless you. இன்னைக்கு மாதிரி என்றைக்கும் நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஓகேங்களா? பிறந்தநாள் காணும் தேஜஸ்வி அண்டு சர்வேஷ் இன்னைக்கு லாஸ்ட்டு பதிமூணாம் தேதி வந்து ஆகாஷ்க்கு வந்து பர்த்டே. இதெல்லாம் முன்னிட்டு அவர் வந்து இந்த மாதிரி அன்னதான கலை நிகழ்ச்சி நடத்தி அன்னதானம் பண்ணுன்ட்டு இன்றைக்கி கலை நிகழ்ச்சியில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். நான் நகல் கலைஞரை பிரகாஷ் ராஜ் லுக் லைக் அப்படியே இருப்பார், அப்படியே இருப்பார், டிட்டோவாக இருப்பார். அவர் கூப்பிட்ருக்கேன் இன்றைக்கி வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுங்கன்ட்டு. நல்லா அப்படியே பிரகாஷ் ராஜ் சார் மாதிரி பேசுவார் அவர். இவங்களும் நகல் கலைஞர்கள். இவங்கெல்லாம் இவர் ஆக்சுவலாக கடை வச்சுருக்காரு. கொரோனா டைமில் காய்கறி விற்றுருந்தார். எல்லாம் கொரோனா டைமில் எல்லாமே கஷ்டப்பட்டாங்க நகல் கலைஞர். மேடை இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. மெசேஜ் எதுவும் வந்திருக்கு. சரி, ஓகே. இன்றைக்கி அந்த ப்ரோக்ராம் நான் போகிறேன். ப்ரோக்ராமுக்கு வர விருப்பம் உள்ளவங்க கண்டிப்பாக வாங்க. ஜஸ்ட் வந்து எங்களுடைய கலை நிகழ்ச்சியில் பாருங்கள், கலை நிகழ்ச்சியில் பாருங்கள், அங்கே அங்கே இருக்கிற பசங்களை பாருங்கள். நம்மளோட மனசு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். கடவுள் நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காரு, சூப்பராக வச்சுருக்காரு சொல்லிட்டு கண்டிப்பாக வாங்க. நெல்சன் மாணிக்கம் ரோடு கரெக்டாக ஹோப் ட்ரஸ்ட்டுன்னு இருக்கும் அது. எஸ், அது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தரேன், மேப்போட தரேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்களா போதும், ரூட் ஆட்டோமேட்டிக்காக சொல்லும், அதுவே காமிச்சிடும். நான் டிஸ்கிரிப்ஷன் சொல்ல மறந்துடுவேன், இருந்தாலும் பண்ணிடுறேன். பண்ணலன்னு வச்சிங்களேன் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் இல்லை சொல்லிட்டு நான் கண்டிப்பாக பண்ணிடுறேன். சில சமயம் மறந்துடுறேன் நான். நேற்று கூட ஒரு பிரதரை வந்து அவர் யூடியூப் பற்றி பேசினா நான் மறந்துட்டேன். டிஸ்கிரிப்ஷன் கொடு அப்புறம் கொடுத்தேன் நான். ரைட், அது மாதிரி நம்மளுக்கு ரொம்ப மறதி ஆகிடுச்சு. ஐம்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சு, ஒன்றா மறந்து வந்துன்னா டக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அதுதான். அடுத்து என்னன்னா, நான் ஒரு வெப் சீரிஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த வெப் சீரிஸ் வந்து ஷூட் ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ணிட்டுருக்கு. அடுத்த வாரத்தில் ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது. அது முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு லைஃப்பில் ஒரு டேர்னிங் கிடைக்கும்னு சொல்லியிருக்கார் அந்த பிரதர். அதை தான் வெயிட்டிங். நானும் முயற்சி பண்ணி தான் இருக்கேன். சீரியல்லாம் நடிக்கிறதுக்கு சீரியலில் சீரியலில் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு சீரியல் கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க, பிடிச்சி பண்ணணும். அப்படியே ஒரு இப்போ சீரியல் நடிச்சிட்டுன்னு வச்சுக்கோங்க, suresh babu serial நடிக்கிற சொல்லிட்டு நம்ம யூடியூப் சேனல் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க இல்லையா. அதனால் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகலாம், பட வாய்ப்புகளும் கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த ஆசை தான் இருக்குது. நம்மளுக்கு அந்த ஆசை எப்போ நிறைவேறும்னு தெரியாது. எப் கடவுள் நினச்சா மட்டும்தான் ஒருத்தனை டாப்பில் கொண்டு போக முடியும், இல்லாட்டி முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் மோனலிசா சொல்லிட்டு டெல்லியில் ஒரு பொண்ணு, டெல்லியா பாம்பே தெரியல, அங்கே ஒரு பொண்ணு இருந்தால் மகா கும்ப மேளா என்ற இடத்துல அந்த பாசி மணி ஊசி மணி விற்றுருந்தாங்க. அந்த பொண்ணு சாதாரண ஒரு பொண்ணு, யாரோ ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்து போட்டாங்க. போட்டோன்னா அந்த பொண்ணு இன்றைக்கி வேறு லெவலில் ஃபேமஸ் ஆகிடுச்சு. பாசி மணி ஊசி மணி விற்றுந்த பொண்ணு இப்போ வந்து ஒரு நகைக்கடையை திறக்கிற அளவுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. பார்த்தேன் நான் ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். அந்த பொண்ணு பேர் மேன மோனலிசா. ஆக்சுவலாக அழகாக சூப்பராக இருக்குது, அழகாக கண்ணெல்லாம் செம்ம அழகாக இருக்கா. ஒரு பக்கம் ஐஸ்வர்யா ராய், ஒரு பக்கம் மோனலிசா வச்சு கம்பேரிங் who is பியூட்டின்னு கேட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு அழகு. எங்கேயோ இருந்தவங்க இப்போ எங்கேயோ இருக்கிறாங்க. கடவுள் நினச்சா மட்டும்தான் கீழே இருக்கணும் டாப்பில் கூட்டின்னு வர முடியும். அது டைமும் வேணும், உழைப்பு. ஒருத்தன் உழைச்சி முன்னுக்கு வர்றதுன்றது வேறு, ஹார்ட் ஒர்க்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தான் வர முடியும். இப்போ இந்த பொண்ணு வந்துச்சு டாப்பில், சல்லுன்னு டாப்பில் வந்துச்சு, என்ன ஒன்றும் உழைக்கலையே. அது ஏதோ ஒரு ஃபோட்டோகிராஃபர் கண்ணில் பட்டுச்சு, அவன் ஃபோட்டோ எடுத்து போட்டான், ப்ராப்ளம் ஆகிடுச்சு. இது மாதிரி தான் உழைக்கிறவங்க உழைச்சின்னு தான் இருக்கணும். அதான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. நான் கொருக்குப்பேட்டில் இருக்கிறப்போ ரமேஷ் சொல்லிட்டு ஒரு அண்ணன் வந்து ஆட்டோ ஓட்டுன்னு இருந்தார். எனக்கு பத்து வயசுல இருப்போ அவர் பத்து பன்னெண்டு வயசுல இருப்போ ஆட்டோ ஓட்டுறாரு. இன்னமும் அவர் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, அவருக்கு அறுபது எழுபத் எழுபது வயசுக்கிட்ட இருக்கும். இன்னும் ஆட்டோ ஓட்டின்னு தான் இருக்கார், உழைக்கிறாரு. குடிக்க மாட்டார், சிகரெட் பிடிக்க மாட்டார். எனக்கு ஆட்டோ டிரைவரில் தெரிஞ்சு சிகரெட் பிடிக்காமல் குடிக்காமல் அவர் தான் ரமேஷ் அண்ணன் இருக்கார் கொருக்குப்பேட்டையில். இன்னும் ஆட்டோ ஓட்டின்னு தான் இருக்கார். இன்னும் ஆட்டோ ஒன்று மாற்றிருப்பார், எஃப்சி மாற்றிருப்பார், ஆட்டோ புதுசு வாங்கியிருக்காரு. தவிர வாழ்க்கையில் பெருசாக அவருக்கு ஹைக் ஆகலை. அதுக்கு உழைப்போட அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக ஹைட் ஆக முடியும். நான் சொல்கிறது ஆமாவா இல்லையா சொல்லுங்கள். எல்லாமே உழைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லுங்கள், எல்லாம் உழைக்கிறாங்க. அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான். இப்போ நம்மளும் கூட ஆரம்பத்தில் வந்து நான் வந்து கல்யாணம் புதுசில் காலையில் கல்யாணம் ஆயிடுச்சு, சாயங்காலம் எங்கள் அம்மா என்னை தனி கொடுத்தேன்னு வச்சுட்டாங்க. ஒரே ஒரு ரூம், பத்துக்கு பத்து கூட இல்லை, ஒரு ஏழுக்கு ஏழு ஆறுக்கு ஆறு அந்த சின்ன ரூமு. அதில் ஒரு ஃபேன் லொடா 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 சுற்றின்னு இருக்கும். பக்கத்தில் ஒரு கிச்சன் ரூம். கிச்சனுக்குள்ளே நுழைய முடியாது, கண்ட குப்பைங்க, டிவி பெட்டிங்க, என்னென்னமோ கிடக்கும். இவ்வளோ பெரிய ஏரியாலாம் இருக்கும். அப்புறம் பாத்ரூம் ஒன்று, சின்ன ஒரு கக்கூசு, சின்ன ஒரு பாத்ரூம். கக்கூஸ் உடஞ்சிருக்கும். பாத்ரூம்ல மேலேருந்து தண்ணி சொட்டு சொட்டாக கொட்டின்னு இருக்கும். இப்படி தான் நாங்கள் லைஃப் ஸ்டார்ட் பண்ணோம். ஜீரோ ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். எதுவுமே இல்லை, சத்தியமாக கடவுள் மேலே சத்தியமாக யார் சப்போர்ட் இல்லாமல் எதுவும் இல்லாமல் இப்படி தான் நாங்கள் லைஃப் ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு சம்பளம் வந்து அறநூறுரூவா, எங்கள் ஒய்ஃப் வந்து எழுநூறுவா, அவ்வளோதான் சம்பளம். அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணோம். கடைசி வரைக்கும் ஒரு ஒரு அஞ்சு வருஷம் அப்படியே தான். ஆனால் சந்தோஷமாக இருந்தோம். வர்ற காசை வச்சு சாப்பிட்டு வந்தோம். பேங்க் அக்கௌண்ட் கிடையாது எங்களுக்கு, எதுவுமே கிடையாது. வர்ற காசை செலவு பண்ணிட்டு சினிமா போயிட்டு வந்தோம். அந்த மாதிரி தான் இருந்தோம். அப்புறம் வந்து எங்கள் அம்மா அப்பா இங்கே இருக்கிறப்ப தான் சூரிக்கு வந்து எங்கள் அம்மா இறந்தோடனே இங்கே நான் வந்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்தேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சு, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிட்ட ஆயிடுச்சு. எத்தனை வருஷம் அப்படியே ஓடிச்சு. இங்கே வந்த அப்புறம் தான் என் ஒய்ஃப் வந்து இந்த சாதாரண ஒரு சின்ன கம்பெனியில் ஒரு IT company வேலைக்கு போனாங்க. அந்த ஐடி கம்பெனியில் நல்லா உழைச்சி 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 வேலை செஞ்சு வேலை செஞ்சு உழைச்சி கொஞ்சம் கொஞ்சமாக காசு எடுத்து வச்சு, நம்மளது ஒன்றுமே கிடையாது, நான் ஜீரோ. நான் ஒரு எக்ஸ்பர்ட் கம்பெனியில் எவ்வளோங்க சம்பாதிக்க முடியும்? ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐம்பது. கடைசியாக நான் வாங்குற சம்பளம் ஒம்பதாயிரரூவா பத்தாயிரரூவா தான், அவ்வளோதான். நம்ம சம்பளம் வந்து செலவுக்கு மட்டும்தான் வந்துச்சு தவிர எங்கள் ஒய்ஃப் சம்பாரிச்சு தான் முழுக்க முழுக்க சேர்த்து வச்சு இந்த வீடு கட்டணும்.
கிட்டத்தட்ட இந்த வீடு கட்டுறதுக்கு முக்கிய காரணமே என் ஒய்ஃபு தான். இப்போ நான் நீ நல்லா இருக்கேன்னா காரணமே என் ஒய்ஃபு தான். ஒய்ஃப் இல்லைன்னா நான் ஜீரோ. அவங்க இருக்கிறதால நான் இப்போ ஹீரோ. அதான் முழுக்க முழுக்க அவங்கள தான் சாரும். அது எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் சொல்லுவேன். ஓகேங்களா? அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, என் ஒய்ஃபில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ தான் கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் வேலை செஞ்சாங்க. இப்போ தான் பையனுக்கு மேரேஜ் ஆகிட்டு வேலை வேண்டாம் சொல்லி உக்காந்தாங்க. உக்கா எதுக்கு பையனுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆச்சு சொல்லிட்டு வேலை உட்காந்தோன்னா சரி ரெண்டு பேரும் சோஃபாவில் உட்காந்து மூணு யோசனை பண்ணி பேசியிருந்தோம். பேசிட்டு இருக்கிறப்போ எதனா பிஸ்னஸ் பண்ணலாமா, ஏன் ஒன்றும் புரியல. சரி வா டக்குன்னு கேமரா வை, யூடியூப்பில் சொல்லு, இந்த மாதிரி நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கோம், பண்ணுறதா வேணாமா சொல்லிட்டு உங்களை கேட்டோம். நைட்டு கேட்டோம். காலைல பார்த்தா கிட்டத்தட்ட பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துட்ருக்காங்க. நானூறு ஐநூறு கமெண்ட்ஸ். அண்ணா அண்ணா பண்ணுங்கண்ணா, அண்ணா அண்ணியை பண்ண சொல்லுங்கண்ணா, பண்ண சொல்லுங்கண்ணா. நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. ஸ்டார்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வெறும் குழம்பு மிளகாத்தூள் ஸ்டார்ட் பண்ணோம். அப்புறம் சாம்பார் தூள், அப்புறம் ரசத்தூள், இப்போ வந்து இட்லி பொடியில் நிற்கிது. இப்போ வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, கரம் மசாலா கேட்டிருக்காங்க. அதை பற்றி யோசனை பண்ணி எழுதிட்டு இருக்காங்க, பண்ணுறதா வேணாமான்ட்டு. அதையும் நீங்கள் சொல்லுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நிறைய ஐடியாலாம் கொடுங்க. நூறு கிராம் பாக்கெட் போடுங்க, கால் கிலோ பாக்கெட், அரை கிலோ பாக்கெட், நூறு கிராம் பாக்கெட் போடுங்க. நல்ல ஐடியாலாம் கொடுக்குறீங்க. Thank you, thank you so much. நான் பேசியிருந்தா தொடர்ந்து பேசிகிட்டு இருப்பேன். கீழே போகலாம் வாங்க. தம்பியை குளிப்பாட்டணும். குளிப்பாட்டிட்டு நான் லென்சன் மாணிக்கரோட மன வளர்ச்சி காப் மன நல்லா காப்பதுக்கு போகணும். Thank you, bye. இது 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 மட்டும் சொல்லுங்கள். ஒருத்தர் லைஃப்பில் முன்னுக்கு வர்றதுக்கு அதிர்ஷ்டம் வேணுமா, உழைப்பு வேணுமா, ரெண்டு உழைப்பு அதிர்ஷ்டமும் வேணுமா? ஆனால் முக்கியமாக வேணும் உழைப்பு அதிர்ஷ்டமா, அது மட்டும் சொல்லுங்கள். என் டவுட் ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட கேட்க நினச்சிருந்தேன்.